முத்துக்குமாரசாமி, தந்தையாருடைய பேர் உலகநாதன். அதனால் எப்பயுமே முத்துக்குமாரசாமி உலகநாதன் தான் என்னுடைய டைட்டிலாக இருந்தது. மதுரையை சேர்ந்தவன், பத்திரிகையாளர், கட்டடக்கலை வல்லுநர், கன்ஸ்ட்ரக்ஷன் இன்டீரியர் தான் என்னுடைய தொழில். பத்திரிகையாளருங்கும்போது சற்றேறக்குறைய கொஞ்சம் அதிர்ச்சி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிஹைண்ட் வுட்ஸ்ன்னு நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதனுடைய ஃபவுண்டர் நான். இப்போ அதை நடத்திட்டு இருக்கிறது என்னோடய மருமகன். முதல் 3 வருடங்கள் நான் தான் அதை இது பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சினிமா துறையில் டிஸ்ட்ரிபியூஷன், தியேட்டர் நெட்வொர்க்கிங் அப்படின்னு வேறு ஒரு ப்ரொடக்ஷனுக்காக உள்ளே போயிட்டு மறுபடியும் திரும்பி பேக் டு the பெவிலியனுங்கிற மாதிரி இலக்கிய இதில் இருக்கேன். என்னுடைய தந்தையார் மதுரையில் 4ஆம் தமிழ்ச் சங்கம்னு சொல்லக்கூடிய செந்தமிழ் கல்லூரியினுடைய துணை முதல்வராக இருந்தார். அதாவது முதல்வர் தான் இருந்தவர், துணை முதல்வராக இருந்தார். அவருடைய கவிதைகள், கவிதை நூல்கள் எல்லாமே பிஏ பிஎஸ்சிக்கு பாட புத்தகங்களாக இருந்தது. அன்னிமிகிலி, வாழ்விழி, உதயகுமரன், நக்கண்ணை, இடிவலை அப்படிங்கிறது இதெல்லாமே கவிதை நாடக வடிவத்தை சேர்ந்தவை. மனோன்மணியத்துக்கு அப்புறம் கவிதை வடிவில் நாடகங்கள் மிக குறைவு. அந்த இடத்தை பூர்த்தி செய்தவர் என்னுடைய தந்தையார். அவருடைய காலகட்டம் வரைக்கும் எனக்கும் தமிழுக்குமான இது பரீட்சை எழுதுவதற்கு முந்தைய 3 நாட்களுக்கு தான் எனக்கு தமிழே சொல்லித்தரப்படும். அதை அப்படியே உள்வாங்கி தமிழில் அதை நான் 2 பேருமே, அப்பாவும் கல்லூரி பேராசிரியர் முதல்வர், அம்மாவும் தமிழ் துறையை சேர்ந்தவர்கள். மற்றபடி குடும்பத்தில் அத்தனை பேருமே தமிழ் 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 தமிழ்னு சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா எல்லாருமே அதான். ஆக அவ்வளோதான் இருந்தது. அப்பாவுடைய இறப்புக்கு அப்புறம் அந்த ரத்தம் கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் ஒரு 20-25 புத்தகங்கள் எழுதியிருக்கின்றேன். அவற்றில் 4
அசால்ட்டா சொல்றாங்க.
சைவம் சார்ந்தது, ஒன்று வைஷ்ணவம் சார்ந்தது, ஒன்று பௌத்தமும் சமணமும் சார்ந்தது. இவை இல்லாமல்
அசைவம்
படிக்கும்போது அசைவம்.
சத்தமா சொன்னா நாங்களும் சேர்ந்து சிரிப்போம்ல.
அசைவம் சைவம் சாப்பிடுறாங்களா?
சைவம் சார்ந்ததுன்னு உடனே அசைவம் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு அவரு.
அசைவம் சைவம்.
இதுக்கப்புறம் ஒரு படத்துக்கான திரைக்கதை வசனம், கட்டுரைகள் அப்படின்னு எல்லா ஜேர்னல்லையுமே ஏறக்குறைய சொல்ல மாதிரி ஹைக்யூவில் அடுக்கு தொடர் கவிதைகள், இரட்டை கிளவி ஹைக்யூன்னு 2 நூல்கள். அதுக்கப்புறம் வழக்கம் போல் முருகேஷ்ன்ற ஒரு ஆளுமை கிடைத்ததுக்கப்புறம் சரி இந்த இடத்துக்கு கொஞ்சம் வரலாம். ஏன்னா மிக எளிதான ஒரு இது வந்து ஹைக்கூ தான், கடினமானதும் அதுதான். அந்த துறையை தேர்ந்தெடுப்போமே அப்படின்னு தான் இங்கே வந்திருக்கிறேன். உங்கள் அனைவரையும் சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கொஞ்சம் ஆசுவாசப்பட்டு.